நம்ம Trending samayal சேனலில் சூப்பரான மேன்மையான வாயில் ஊறுற ஒரு அருமையான பொரி இட்லி எப்படி செஞ்சுருக்கோம்னு தெரியுமா? காலை டிஃபனுக்கு இல்லை, எப்போ வேண்டுமானாலும் சூப்பரான ஹெல்த்தி ரெசிபி தாங்க இட்லி. இன்றைக்கி நம்ம வீட்லேயே சுலபமாக ஹோட்டல் ஸ்டைலில் இட்லி செஞ்சு காட்டுறேன். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. முதல்ல யாரெல்லாம் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே. வாங்க இந்த அருமையான பொரி இட்லி எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
ஸோ டுடேஸ் சேனலில் நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்குமே பிடிச்ச மோஸ்ட் இட்லி தாங்க செய்ய போகிறோம். வெறும் 10 ரூபாய் பொரி பேக்கெட்டை வச்சு ஒரு சூப்பரான ஒரு நைட் டின்னர் தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும் அண்ட் பஞ்சு போலவும் இருக்கும். யாருமே நம்ப மாட்டாங்க. வெறும் 10 நிமிடங்களில் ஒரு அருமையான இட்லி ரெடிங்க. இது எப்படி செய்யுது, அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு சொல்லிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நான் இன்னைக்கு 10 ரூபாய் பேக்கெட் பொரி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. ஸோ நம்ம வந்து ஆல்ரெடி எடுத்து வச்சிருந்தோம் பொரியை ஒரு கப்பு நம்ம எடுத்து ஆட் பண்ணிக்கலாம். கப்பு அளவு நம்ம 3 எடுத்துக்கலாங்க. நம்ம 2 கப்பு போட்டாச்சு. இப்போ நான் 3வது கப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. ஸோ இப்போ வந்து நம்ம 2 கழுவு கழுவிடலாங்க. இதை நல்லா வாட்டரை ஊற்றி நல்லா இப்படி 2 டைம்ஸ் வாஷ் பண்ணிவிடுங்க. கழுவிட்டோங்க. ஸோ ஃபுல்லாக வந்து முழுக்க தண்ணி ஊற்றி நம்ம அந்த 5 நிமிஷம் அப்படியே ஊற வச்சு ஓரமாக வச்சிடலாம். 5 நிமிஷம் நல்லா ஊறிடுச்சுங்க. ஒரு மிக்ஸி ஜாரில் எடுத்துக்கோங்க. ஸோ அதில் அப்படியே ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ கரண்டியில் அப்படியே எடுத்து எடுத்து போட்டுக்கோங்க. இப்போ நம்ம தண்ணி ஊற்றாமல் நல்லா ஃபைன் பேஸ்ட்டை அரைச்சிடலாங்க. இப்போ ஒரு பவுலை நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாங்க. ரவை ஆட் பண்ணிக்கலாங்க ஒரு கப்பில். ஸோ எந்த கப்பில் நம்ம வந்து பொரி எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப்பு நம்ம ரவையை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிடலாங்க. இட்லி மாவு பதத்துக்கு நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, மீடியமாக இருக்கணும். நீங்கள் பார்த்துருப்பீங்கல்ல இட்லி மாவு பதத்தில் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு, அந்த பதத்தில் தான் இருக்கணும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க தண்ணியை விட்டு லைட்டாக. நல்லா இட்லி மாவு பதத்தில் நல்லா இப்போ பாருங்கள் மிக்ஸ் பண்ணிட்டோம். ஸோ இப்போ பாருங்கள் நம்ம இதை எடுத்து ஓரமாக வச்சிடலாங்க. ஸோ பாருங்கள் நல்லா இட்லி மாவு பதத்தில் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிட்டோம். ஸோ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாங்க. ஸோ தாளிக்கிற அளவுக்கு இப்போ நம்ம கொஞ்சமாக எண்ணெயை விட்டுக்கலாங்க. ஸோ நான் இன்னைக்கு யூஸ் பண்ணுற எண்ணெய் வந்து கோல்டு வின்னர் ஆயில் தான். இப்போ ஆயில் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. ஒரு டீஸ்பூன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. ஸோ கடலைப்பருப்போட கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ இந்த நேரத்தில் வந்து ஒரு டீஸ்பூன் நம்ம கடுகு ஆட் பண்ணிக்கலாம். அடுப்பண்ணில் கொஞ்சம் சிம்மில் வச்சிருங்க. இப்போ இந்த நேரத்தில் நம்ம கறி லீவ்ஸ் ஆட் பண்ணி இப்போ ஒரு டீஸ்பூன் நம்ம முந்திரி பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். முந்திரி ஆட் பண்ணி தான் பாருங்களேன், டேஸ்ட் நல்லா இருக்கும். அடுப்பண்ணில் சிம்மில் வச்சுட்டு கொஞ்சம் நல்லா அப்படியே செவரணுங்க. எல்லாமே கலர் நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சுங்க. ஸோ இந்த நேரத்தில் நம்ம ஆட் பண்ண போகிறது அடுத்து துருவன கேரட் 2 ஆட் பண்ணிக்கலாங்க. ஸோ உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க, கூடி குறைச்சி.
ஸோ அடுப்பணல கொஞ்சம் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இப்போ நல்லா கலர் சேஞ்ச் ஆகணும். அந்த கேரட்டோடைய இது எண்ணெயிலே வதவணும். கிண்டிக்கிட்டே இருங்க. இதெல்லாம் குழந்தைங்களுக்கு நீங்கள் வாரத்துக்கு ஒரு 2 நாள் நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. ஏன்னா நிறைய பசங்க வந்து கேரட்டை தூக்கி போட்டுருவாங்க. பட் இந்த இட்லிவாக போட்டு கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க அண்ட் உடம்பும் ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ நம்ம சேனலில் நம்ம எப்போவுமே ஈஸியான ரெசிபி தாங்க போடுறோம். கண்டிப்பாக இந்த வீடியோவை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து ஆட் பண்ண போகிறது பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பச்சை மிளகா போட்டுட்டு நல்லா வதவிட்டே இருங்க. சப்போஸ் இது குழந்தைங்க சாப்பிட்றதா இருந்துச்சுன்னா பச்சை மிளகா உங்களுக்கு தேவைன்னா ஆட் பண்ணிக்கோங்க. இது ஆப்ஷனல் தான். எல்லாமே நல்லா வதவிடுச்சு. இதை வதவினது இதில் கொட்டிடலாங்க. இப்போ இந்த மாவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பொடியை நறுக்குன நம்ம கொரியண்டர் லீவ்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. ஸோ வந்து ஆல்ரெடி வந்து பொரியில் உப்பு இருக்கும். ஸோ லைட்டாக வந்து ஒரு பிஞ்ச் தான் நீங்கள் ஆட் பண்ணிக்கணும் உப்பு. இப்போ நல்லா வந்து அடியிலேருந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. சப்போஸ் கட்டியாக இருந்துச்சுன்னா லைட்டாக நீங்கள் தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஸோ நல்லா இட்லி மாவு பதத்துக்கு வரணும். அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணி வைங்க.
இட்லி பாத்திரம் எடுத்துக்கலாங்க.
ஸோ அதை லைட்டாக நம்ம ஆயில் ஊற்றிக்கலாம். நமக்கு வந்து எண்ணெயை ஊற்றிட்டோம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மாவு ஊற்றிக்கலாங்க. இப்போ பாருங்கள், நம்ம இட்லி தட்டில் வந்து மாவு ஊற்றிட்டோம். இப்போ நம்ம ஒரு இட்லி குண்டா எடுத்துக்கலாம். ஸோ அதில் வந்து தண்ணி போட்டுட்டோம். தண்ணி ஹீட் ஆனதுமே நம்ம வந்து ஒரு ஒரு தட்டாக எடுத்து வச்சுட்டு ஒரு 5 to 10 நிமிஷம் அப்படியே விடலாங்க. அப்படியே நம்ம 10 நிமிஷம் விட்டுடலாங்க. இப்போ பாருங்க, 10 நிமிஷம் ஆயிடுச்சு. வாவ், சூப்பராக இருக்குது. சூப்பரான ஒரு பொரி இட்லி ரெடிங்க. லைட்டாக வந்து ஒரு டூத் பிக் எடுத்துக்கோங்க. ஸோ டூத் பிக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லைட்டாக இப்படி விடுங்க. இப்போ பாருங்கள், எங்கேயுமே ஒட்டலை. ஸோ சப்போஸ் ஒட்டுச்சுன்னா வேகலைன்னு அர்த்தம். ஸோ ஒட்டலை. ஸோ எடுத்து இப்போ நம்ம சர்வ் பண்ணிடலாங்க. இப்போ ஒரு ஸ்பூனை வச்சு எடுத்துடலாம். சூப்பராக பாருங்கள், எங்கேயுமே ஒட்டலை. சூப்பராக வந்துருக்குது. சாஃப்டாகவும் இருக்குது. பார்க்கவே வந்து அருமையாக இருக்குன்னா சாப்பிடும்போது எப்படி இருக்கும். இப்போ நம்ம ஒன்று ஒன்று இதே மாதிரி எடுத்து நம்ம அடுத்து சர்வ் பண்ணிடலாங்க.
இன்ஸ்டண்ட்டாக சூப்பரான ஒரு பொரி இட்லி ரெடி ஆயிடுச்சுங்க. ஸோ இந்த பொரியை வச்சு ஒரு சுலபமாகவே ஈஸியான மெத்தடில் நம்ம பொரி இட்லி செஞ்சிடலாங்க. அந்த அளவுக்கு வேலையே கிடையாது. வெறும் 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். என்னுடைய வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்னென்ன இவ்வளோ அளவில் நான் இன்க்ரீடியன்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். அது கூடவே சூப்பரான ஒரு சட்னிங்க, அதுவும் தக்காளி சட்னி. வேறு லெவல் காம்பினேஷன், சொல்ல வார்த்தையே இல்லை. இதுக்கு மேலே வேறு என்னங்க வேணும்? ஸோ இந்த இட்லிக்கு வந்து நீங்கள் தேங்காய் சட்னி ஆட் பண்ணிக்கலாம், வெங்காய சட்னி ஆட் பண்ணிக்கலாம். ஸோ எந்த மாதிரி சட்னியை வேணால் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், அது உங்களுடைய விருப்பங்க. ஸோ நேற்று வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு ரெசிபி போட்டிருந்தேன். நமுத்து போன பொரியை வச்சு ஒரு சூப்பரான ஒரு தோசை போட்டிருந்தேன். அதுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணதுக்காக ரொம்ப ரொம்ப நன்றிங்க. ஸோ இதே மாதிரி இந்த வீடியோக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன். ஸோ என்னுடைய சேனலை வந்து நான் மோஸ்ட்டாக அப்லோட் பண்ணுறது ஈஸியான ரெசிபி தாங்க. இப்போ உங்கள் முன்னாடி நான் டேஸ்ட் பண்ணி காட்டுறேன் எப்படி வந்திருக்கு இந்த சாஃப்டான இட்லி. நீங்களும் பாருங்கள். மாவு வந்து ஊற வைக்க கொஞ்சம் சோம்பேறிப்படுவாங்க. ஸோ எல்லாருக்குமே அந்த லேசினஸ் இருக்கும்.
ஐயோ, சொல்ல வார்த்தை இல்லைங்க. பார்க்கவே அவ்வளோ சாப்பிட்ணும் சாப்பிட்ணுன்னு தோணுது. ஸோ என்னுடைய வீடியோ சப்போஸ் உங்களுக்கு ஒரு தடவை பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய Trending samayalக்கு பெல் ஐக்கனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். ஸோ இதே மாதிரி சூப்பரான அருமையான டிஷ்ஷை சந்திக்கும் வரை இப்போ உங்களை அலம்பு விடைபெறுவது. Take care, love you all.